ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரையும் வணங்கி அவர்களின் ஆசீர்வாதத்தை நாம் அனைவரும் பெறுவோம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக ஆசீர்வாதம். சமூகத்தில் இருந்து விலகாமல் சமூகத்தின் மூலம் ஆன்மீக முன்னேற்றத்தை ஏன் தேட வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறுகிறார்கள். இன்றே சமூக ஒற்றுமை மற்றும் சமூக நல சேவையின் மகத்துவத்தை விளக்குகிறார்கள். ஒரு மனிதன் தன் கடமைகளை முறையாக செய்தால் அவனது குடும்பம் முன்னேறும். சமூகம் முன்னேறினால் சமூகம் முன்னேறினால் நாமும் முன்னேறுகிறோம். எல்லா செயல்களையும் எல்லா ஆன்மீக சாதனைகளையும் சமூக நலனை மனதில் வைத்து செய்ய வேண்டும். நீங்கள் சமூகத்தின் பிரதிபலிப்பு கண்ணாடியாக இருக்க வேண்டும். எப்போதும் சமூகத்தின் நலனை நினைக்க வேண்டும். மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் நீங்களும் மகிழ வேண்டும். மற்றவர்கள் துயரத்தில் இருந்தால் அவர்களை மகிழ்ச்சியடைய உதவ வேண்டும். உடலில் இரத்த ஓட்டமோ உடல் இயக்கமோ முக்கியம் அல்ல, உங்கள் செயல்கள்தான் முக்கியம். ஆன்மீகம் என்பது தனிமையில் வாழ்வது அல்ல. ஆன்மீகம் என்பது அனைவரையும் சமமாக பார்ப்பது, அனைவருடனும் வாழ்வது. ஏகத்மா பாவம், எல்லோரும் ஒரே ஆன்மா என்ற உணர்வு கொண்டு அனைவருக்கும் சேவை செய்வதே. சமூகத்தில் வாழ்ந்து உங்கள் மனமும் இதயமும் இறைவனை நோக்கி நிலைத்திருக்க வேண்டும். எல்லோரும் ஒருவரே என்ற உணர்வுடன் வாழுங்கள். மற்றவர்களிடம் இருந்து தனி என்று நினைக்காதீர்கள். அப்போதுதான் நீங்கள் தெய்வீகத்தை அனுபவிக்க முடியும். இறைவனிடம் அன்பை வளர்த்து ஒற்றுமையை, ஒன்றுபட்ட நிலையை அடையுங்கள். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக உரை.
ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சமூகத்துக்கு சேவை செய்வதன் மூலம் ஒன்றுபட்ட நிலையை அடையுங்கள். ஒன்றுபட்ட நிலையில்தான் தெய்வீக ஆனந்தம் கிடைக்கும் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.